அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று நடத்த இருக்கின்ற பாடம் புறநானூறு புலப்படுத்தும் கடையேழு வள்ளல்களும் மகளிர் பாடல்களும். என்னென்ன தலைப்புகளில் நான் பேச இருக்கின்றேன் என்றால், புறநானூறு புலப்படுத்தும் கடையேழு வள்ளல்களும் மகளிர் பாடல்களும் என்ற தலைப்பில் பாடிய புலவர்கள், நூல் அமைப்பு, புறநானூற்று வழி அறியலாகும் செய்திகள், வரலாற்று குறிப்புகள், கடையேழு வள்ளல்கள், அதியமானின் சிறப்பும் நெல்லிக்கனியின் மகத்துவமும், பறம்பு நாட்டு வளமும் பாரியின் குணத்தன்மையும், காரியின் சிறப்பு, ஆய் அண்டிரனின் கொடை சிறப்பு, பேகன், நல்லியின் வெற்றி சிறப்பும் வள்ளல் தன்மையும், வல்வில் ஓரி, மகளிரின் மற உணர்வும் கையறு நிலையும், காவற்பெண்டு, கையறு நிலையும் பாரி மகளிரும், நக்கண்ணையார் பாடலும் நற்கிள்ளியின் போரும், புறநானூற்று வினாக்கள், இறுதியாக முடிவுரை. புறநானூறு என்றால், புறநானூறு என்னும் தொகைநூல் 400 பாடல்களை கொண்ட புறத்திணைச் சார்ந்த சங்கத்தமிழ் நூலாகும். புறம், புறப்பாட்டு, நந்தா விளக்கம் என்று வழங்கப்படும் புறநானூறு சங்க இலக்கிய தொகுப்பான எட்டுத்தொகை நூல்களில் புறநூல்களுள் ஒன்று. இந்த நூலை தொகுத்தவர் பெயரும் தொகுப்பித்தவர் பெயரும் அறியப்படவில்லை. இந்நூலின் பாடல்கள் 4 அடி முதல் 40 அடி வரையிலான ஆசிரியப்பாவால் அமைந்துள்ளன. சிறுபான்மையாக வஞ்சி அடிகளும் விரவி வருகின்றன. புறநானூற்று பாடல்கள் சங்க காலத்தில் ஆண்ட அரசர்களை பற்றியும் மக்களின் சமூக வாழ்க்கையை பற்றியும் எடுத்துரைக்கின்றன. புறநானூற்றை ஜி.யு. போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். பாடிய புலவர்கள். புறநானூற்றில் உள்ள பாடல்கள் பல்வேறு புலவர்களால் பல்வேறு காலங்களில் பாடப்பட்டவையாகும். அகவற்பா வகையைச் சேர்ந்த இப்பாடல்கள் 150க்கும் மேற்பட்ட புலவர்களால் எழுதப்பட்டவை. இந்நூலில் அதிக பாடல்களை பாடியவர் ஔவையார். அவர் 33 பாடல்களை பாடியுள்ளார். அவரை அடுத்து அதிக பாடலை பாடியவர் கபிலர், 28 பாடல்களை பாடியுள்ளார். இந்நூலில் இடம்பெறும் புலவர்கள் அனைவரும் ஒரே சமூகத்தையோ நாட்டையோ சார்ந்தவர்கள் அல்லர்.
நூல் அமைப்பு. புறநானூற்றில் பாடல்கள் தொகுக்கப்படும் போது முதலில் முடிமன்னர் மூவர், குறுநில மன்னர், வேளிர் ஆகியோரை பற்றிய பாடல்களும், அதனை அடுத்து போர் பற்றிய பாடல்களும், கையறு நிலை பாடல்களும், நடுகல், மகளிர் தீப்பாய்தல் போன்ற நிலைகளில் உள்ள பாடல்களை தொகுத்துள்ளனர். புறப்பொருள் கருத்துக்களை தழுவி பாடப்பட்ட இந்நூலில் ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் திணை, துறை, பாடினோர், பாடப்பட்டோர், பாடப்பட்ட சூழல் போன்ற குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. அகப்பாடல்கள் ஐந்திணை ஒழுக்கங்களை கூறுவது போல பழங்கால மக்களின் புற வாழ்க்கையை புறநானூற்று பாடல்கள் நன்கு நமக்கு விளக்குகின்றன. புறத்தை உணர்த்தும் திணைகள் 12 ஆகும். புறநானூறு வழி அறியலாகும் செய்திகள். அக்கால தமிழ் மக்களின் அரசியல், சமூகம், பொருளாதாரம், கல்வி, நாகரிகம், கலை வளர்ச்சி, வீரம், கொடை, ஆடை, அணிகலன், பழக்க வழக்கங்கள், வாணிபம் போன்ற பல செய்திகள் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. வரலாற்று குறிப்புகள் என்று பார்க்கின்ற பொழுது பாண்டிய நெடுஞ்செழியன் முதலான 15 பாண்டிய மன்னர்களையும், கரிகாற் சோழன் போன்ற 18 சோழ மன்னர்களையும், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன் போன்ற 18 சேர அரசர்களையும் சிறப்பித்து பாடியுள்ளனர். மன்னர்கள் போர் செய்த இடங்களான வெண்ணிப்பறந்தலை, வாகை பறந்தலை, கழுமலம், தகடூர், தலையாலங்கானம், கானப்பேரெயில் போன்ற போர்க்களங்கள் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளன. கடையேழு வள்ளல்கள். கடையேழு வள்ளல்கள் பற்றி சிறுபாணாற்றுப்படை, புறநானூறு ஆகிய இலக்கியங்கள் நவில்கின்றன. அதியமான், பாரி, காரி, ஆயண்டிரன், பேகன், நல்லி, ஓரி ஆகியோர்களைப் பற்றி புறநானூறு திறம்பட எடுத்துரைக்கிறது. அதியமான் சிறப்பும் நெல்லிக்கனியின் மகத்துவம் என்ற தலைப்பில் அதியமான் தகடூர் என்னும் இன்றைய தருமபுரியை ஆட்சி செய்த சிறப்பிற்குரியவன். வளம்படு வாய்வாள் ஏந்தி ஒன்னார் களம்படக் கடந்த கழல்தொடி தடக்கை ஆர்கலி நறவின் அதியர் கோமான் போரடு திருவின் பொலந்தாரஞ்சி பால்புரை பிறைநுதல் பொலிந்த சென்னி நீல மணிமிடற்று ஒருவன் போல மன்னுக பெரும நீயே தொன்னிலைப் பெருமலை விடரகத்து அருமிசை கொண்ட சிறீஇலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கிச் சாதல் நீங்க எமக்கு ஈத்தனையே என்ற பாடல் வெற்றி மிகுந்த குறி தவறாத வாளை எடுத்து பகைவர்களை போர்க்களத்தில் வென்ற கழலணிந்த காலும் வளையணிந்த பெரிய கையையும் அழன்ற கல்லையும் உடைய அதியர் தலைவனே, பகைவர்களை போரில் வெல்வதால் பெரும் செல்வத்தையும் பொன் மாலையையும் உடைய அஞ்சியே, பழைய பெரிய மலை பிளவின்கண் அரிய உயரத்தில் இருந்த சிறிய இலையை உடைய நெல்லியின் இனிய கனியினால் விளையும் பயனை கூறாது தன்னுள் அடக்கி சாதல் நீங்க எனக்கு அளித்தாயே, நீ பால் போன்ற பிறை நெற்றியிலே இருந்து அழகு செய்யும் தலையையும் நீல மணி போன்ற கரையுள்ள கழுத்தையும் உடைய கடவுள் போல் நிலை பெற்று வாழ்வாயாக என்பது இந்த பாடலினுடைய பொருளாகும். பறம்பு நாட்டு வளமும் பாரியின் குணத்தன்மையும். கடையேழு வள்ளல்களுள் ஒருவராகிய பாரி பறம்பு மலைக்கு உரியவன். இப்பறம்பு மலையினை சேர சோழ பாண்டியர் என மூவேந்தர்களும் முற்றுகையிட்டனர். அப்பொழுது கபிலர் என்னும் புலவர் உங்களின் முற்றுகையானது பறம்பு மலையினை ஒன்றும் செய்யாது என்று கூறினார். அளிதோ தானே பாரியது பறம்பே. நளிகொள் முரசின் மூவிரும் முற்றினும் உழவர் உழாதன நான்கு பயன் உடைத்தே. ஒன்றே சிறு இலை வெதிரின் நெல் விளையுமே. இரண்டே தீஞ்சுளை பலவின் பழம் ஊழ்க்குமே. மூன்றே கொழுங்கொடி வள்ளி கிழங்கு வீழ்க்குமே. நான்கே அணிநிரை ஓரி பாய்தலின் மீது அழிந்து திணிநெடும் குன்றம் தேன் சொரியுமே. வான்கண் அற்று அவன் மலையே. வானத்து மீன்கண் அற்று அதன் சுனையே. ஆங்கு மரந்தொறும் பிணித்த களிற்றினீர் ஆயினும் புலந்தொறும் பரப்பிய தேரினீர் ஆயினும் தாளிர் கொள்ளலீர் வாளிற் தாரலன் யான் அறிகுவன் அது கொள்ளு மாறே. சுகிர் புரி நரம்பின் சீறியாழ் பண்ணி விரையொலி கூந்தல் நும் விறலியர் பின்வர ஆடினீர் பாடினீர் செலினே நாடும் குன்றும் ஒருங்கு ஈயுமே.
என்ற பாடலில் பாரியின் பறம்பு மலை இரங்கத்தக்கது. பெருமையுடைய முரசுடன் நீங்கள் மூவரும் சேர்ந்து முற்றுகை இட்டாலும் உழவர் உழாமல் விளையும் பயனுள்ள நான்கு பொருள்கள் பறம்பு நாட்டில் உள்ளன. ஒன்று, சிறிய இலையையுடைய மூங்கிலில் நெல் விளையும். இரண்டு, இனிய சுளைகள் உள்ள பலாவில் பழுத்த பழங்கள் இருக்கும். மூன்று, வளமான வள்ளிக் கொடியிலிருந்து குரங்குகள் கீழே தாழ்ந்து இருக்கும். நான்கு, அழகிய நிறமுள்ள குரங்குகள் தாவுவதால் தேனடைகள் மிகவும் அழிந்து கனத்த நெடிய மலையிலிருந்து தேன் சொரியும். பாரியின் பறம்பு மலை அகல நீள உயரத்தில் வானத்தைப் போன்றது. அதிலுள்ள நீர்ச்சுனைகள் விண்மீன்கள் போன்றன. அந்த மலையில் நீங்கள் மரங்கள் தோறும் யானைகளை கட்டினாலும் இடமெல்லாம் தேர்களை நிறுத்தினாலும் உங்கள் முயற்சியால் பறம்பு நாட்டை பெற முடியாது. நீங்கள் வாளால் போரிட்டாலும் அவன் தன் நாட்டை உங்களுக்கு தரமாட்டான். அதை அடையும் வழியை நான் அறியேன். தொய்வு பெற்றதாகவும் இறுக்கமாகவும் முறுக்கப்பட்ட நரம்பினையுடைய சிறிய யாழை செய்து அதை மீட்டி மணமிக தழைத்த கூந்தலையுடைய உங்கள் விரலியர் பின்வர ஆடியும் பாடியும் சென்றால் பாரி பறம்பு நாட்டையும் பறம்பு மலையையும் ஒருங்கே உங்களுக்கு அளிப்பான் என்பது இந்த பாடலினுடைய பொருள். பறம்பு மலையில் புலவர்கள் விளைவித்து தராத நான்கு வகையான வளங்கள் உள்ளன. அதாவது மூங்கில், நெல், பலாப்பழம், வள்ளிக்கிழங்கு, ஓரிக்குரங்கு பாயும்போது உடைந்து ஒழுகும் தேன்கூடுகள் உண்டு. இத்தகு சிறப்பை கொண்டு வான் போன்ற பரந்த இடத்தை கொண்டது பறம்பு மலை. காரியின் சிறப்பு. காரி என்னும் வள்ளல் ஈர நன்மொழி இரவலர்க்கு ஈந்தவனாவான் என்று சிறப்பாக சிறுபாணாற்று படையில் போற்றப்படுபவன். அத்தகு சிறப்புடைய காரி வள்ளலை பற்றி வடம வண்ணக்கன் என்னும் புலவர் பாடியுள்ளார். நாளன்று போகிப் புள்ளிடைத் தட்பப் பதனன்று புக்கு திறனன்று மொழியினும் வறிது பெயர்க்குநர் அல்லர் நெறிகொள பாடு ஆன்று இரங்கும் அருவி பீடுகெழு மழையர் பாடியோரே.
என்ற பாடலில் பொருள் என்னவென்றால், நல்ல நாளன்று போகாவிட்டாலும் போகும் பொழுது கெட்ட சகுனங்களை குறிக்கும் பறவைகள் குறுக்கே வந்தாலும் மன்னனை சந்திக்க கூடாத நேரத்தில் அவன் அவைக்கு நுழைந்தாலும் தன்மையற்ற சொற்களை சொன்னாலும் இடைவிடாத ஓசை நிறைந்த அருவிகளை உடைய பெருமை பொருந்திய மலையை உடைய திருமுடிக்காரியை பாடியோர் வெறுங்கையோடு திரும்ப மாட்டார்கள் என்பது பொருள். வீரக்கழல் அணிந்த நீ போரிற்கு வராமல் இருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாம் என்று பகை மன்னர்களும் கருதும் அளவிற்கு ஆற்றல் பெற்றவன் நீதான். அரசே, உன்னை நட்பாகவும் பகையாகவும் கொண்டவர்களுக்கு நீ பெரிய மழைக்கு இருப்பிடமான உயர்ந்த மலையை உடைய சிறந்த முருகனைப் போல் ஒப்பற்றவனானாய் என்று காரியின் போர்த்திறனையும் சிறப்பையும் எடுத்துரைக்கின்றார். ஆய் அண்டிரனின் கொடைச் சிறப்பு. களங்கனி அன்ன கருங்கோட்டு சீறியாழ் பாடுஇன் பனுவல் பாணர் உய்த்தன களிறில ஆகிய புள்ளரை நெடுவெளிர் கான மஞ்ஞை கணனொடு சேப்ப ஈகை அரிய இழையணி மகளிரொடு சாயின்று என்ப ஆய் கோயில் சுவைக்கு இனிது ஆகிய குய் உடை அடிசில் பிறர்க்கு ஈவு இன்றி தம் வயிறு அருத்தி உரைசால் ஓங்கு புகழ் ஓரீஇய முரசு கெழு செல்வர் நகர் போலாதே. என்ற பாடலின் பொருள், கலாப்பழம் போன்ற கரிய நிறம் தண்டினை உடைய பெரிய யாழுடன் இனிய பாட்டை பாடும் பாணர்கள் ஆய் அண்டிரனின் பரிசாக அளித்த யானைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு போனதால் யானை கட்டும் நெடிய கட்டுத்தறிகள் வெறுமையாக காட்சியளிக்கின்றன. இந்த இடத்தில் தற்பொழுது காட்டு மயில்கள் தம் கூட்டத்தோடு தங்கியிருக்கின்றன. பிறருக்கு அளிக்க இயலாத மங்கள அணிகலன் மட்டுமே அணிந்த மகளிர் ஆயின் அரண்மனையில் உள்ளனர். இவ்வாறு இருப்பதால் ஆயின் அரண்மனை தன் பெருமையில் குறைந்தது என்றும் கூறுவர். ஆனால் இனிய சுவையுடன் தாளித்த உணவை பிறருக்கு அளிக்காமல் தான் மட்டும் வயிறு நிரம்ப உண்டு மிகுந்த புகழை இழந்த முரசுடைய செல்வர்களின் அரண்மனையானது ஆயின் அரண்மனைக்கு ஒப்பாகாது என்று உறையூர் ஏணிச்சேரி முடமோசியார் குறிப்பிடுகிறார். யானைகள் கட்டப்பட்ட இருந்த இடத்தில் மயில்கள் தங்குவதை பற்றி கூறியுள்ளார். இதன் மூலம் ஆய் அண்டிரனின் வரையாது வழங்கும் தன்மை கொண்டவன் என்பதை அறிய முடிகிறது.
பேகன். கடையேழு வள்ளல்களில் ஒருவனான பேகன் மயிலுக்கு போர்வை தந்தவன் என புகழப்படுகிறான். மலைவான் கொள்க என உயர்பழி தூவி மாரி ஆன்று மழைமேக்கு உயர்க என கடவுட் பேணிய குறவர் மாக்கள் பெயல்கண் மாறிய உவகையர் சாரல் புனத்திணை அயிலும் நாட சினப்போர்க் கைவல் ஈகை கலிமான் பேக யார்கொல் அளியல் தானே நெரு நல் சுரன் உழந்து வருந்திய ஒக்கல் பசித்தெனக் குணில்பாய் முரசின் இரங்கும் அருவி நளிஇருஞ் சிலம்பின் சீறூர் ஆங்கண் வாயில் தோன்றி வாழ்த்தி நின்று நின்னும் நின் மலையும் பாட இன்னாது இகுத்த கண்ணீர் நிறுத்தல் செல்லால் முலையகம் நனைப்ப விம்மிக் குழல் இனைவது போல் அழுதனள் பெரிதே. என்ற பாடலுக்கு பொருள் என்னவென்றால், இப்பேகன் தன் மனைவியிடம் இருந்து பிரிந்து பரத்தை ஒருத்தியோடு வாழ்வதை கேள்வியுற்ற கபிலர் பேகன் மனைவியின் துயரத்தையும் அவளுக்கு பேகன் அருள் செய்ய வேண்டும் என்று ஒரு பாணன் கூறுவதைப் போல் பாடலை பாடியுள்ளார். அதாவது மலைகள் மேகங்கள் சூழ்ந்து மழை பெய்க எனவும், மழை அதிகமாக பெய்தால் மேகங்கள் மேலே செல்லட்டும் என்றும் கடவுளை வாழ்த்தி பூக்களை தூவி வழிபடுவர். அப்போது மழை நின்றதால் மகிழ்ச்சி அடைந்து மலைச்சாரலில் விளையும் தினையை உண்ணும் குறவர்கள் வாழும் நாட்டை உடையவனே, சினத்தோடு செய்யும் போரையும் கை வன்மையால் கொடுக்கும் கொடையையும் செருக்குடைய குதிரைகளையும் உடைய பேகனே, நேற்று காட்டில் நடந்து வருந்திய என் சுற்றத்தினர் பசியுற்றனர். தடியால் அடிக்கப்பட்ட முரசின் ஒலி போல் முழங்கும் அருவியுடைய பெரிய உயர்ந்த மலையில் ஊரின் வாயிற்புறத்து வந்து உன் மலையையும் வாழ்த்திப் பாடினோம். அப்பொழுது தன் துன்பத்தோடு வடிக்கும் கண்ணீரை நிறுத்த முடியாமல் நனையுமாறு புல்லாங்குழல் வருத்துவது போல் ஒரு பெண்மணி மிகவும் அழுதாள். அவள் மிகவும் இரங்கத்தக்கவள் என்று கபிலர் பேகனுக்கு அவனது மனைவியின் நிலையை எடுத்துரைக்கின்றார். நல்லியின் வெற்றிச் சிறப்பும் வள்ளல் தன்மையும். நடை பரிகாரம் முட்டாது கொடுத்தவன் நல்லி என்னும் வள்ளல். வன்பரணர் நல்லியிடம் சென்று அவனின் வெற்றிச் சிறப்பையும் வன்மையையும் புகழ்ந்தார். அதனை கேட்ட நல்லி அப்புகழுரைகளுக்கு தான் தகுதியுடையவனா என்பதில் தனக்கு ஐயம் உண்டு என்று கூறினான்.
அவன் கூற்றுக்கு மறுமொழியாக, உன் கொடையால் என் வறுமை மறைந்து விட்டது. பெருமை இல்லாத மன்னர்களின் புகழ்ச்சியை விரும்பி அவர்கள் செய்யாதவற்றை செய்ததாக பொய்யாக கூற வேண்டிய வறிய நிலை என்னிடம் இல்லை. அதனால் என் நாக்கு ஒருவரையும் அவர் செய்யாததை கூறி பாராட்டாது என்று கூறுகிறார். இதற்கு உரிய பாடல்: கறங்குமிசை அருவிய பிறங்குமலை நள்ளி நின் நசைவுயில் நோன்தாள் நசைவளன் ஏத்தி நாடொறும் நன்கலம் களிற்றொடு கொணர்ந்து கூடு விளங்கு வியன்நகர்ப் பரிசில் முற்று அளிப்பப் பீடில் மன்னர் புகழ்ச்சி வேண்டிச் செய்யாக் கூறிக் கிளத்தல் எய்யா தாகின்று எம் சிறு செந்நாவே. வல்வில் ஓரி. கடையேழு வள்ளல்களுள் ஒருவராக கருதப்படுபவர் ஓரி. வேழம் வீழ்த்த விழுத்தொடை பகழி பேழ்வாய் உழுவையைப் பெரும்பிறிது உரீஇ புழல்தலைப் புகர்க்கலை உருட்டி உறழ்தலைக் கேழற் பன்றி வீழ அயலது ஆழற் புற்றத்து உடும்பில் செற்றும் வல்வில் வேட்டம் வலம்படுத்து இருந்தோன் புகழ்சால் சிறப்பின் அம்பு மிகத் திளைக்கும் என்ற பாடலின் விளக்கம்: ஓரி எய்த ஓர் அம்பு யானை, புலி, மான், பன்றி, உடும்பு ஆகியவற்றினை தைத்து நின்றதை விளக்குகின்றது இப்பாடல். மகளிரின் மற உணர்வும் கையிறு நிலையையும். சங்ககால மகளிர் வீரமிக்கவர்களாகவும் சிறந்த அறிவுரை பகர்பவர்களாகவும் இருந்துள்ளனர் என்றால் அது மிகையாகாது. ஔவையார், காவற்பெண்டு போன்றோர் வீரத்திற்கு சிறந்த சான்றாவர். சங்ககால பெண்கள் வீரத்தில் சிறந்திருந்தாலும் தங்களை சார்ந்தவர்கள் இழக்கின்ற நிலையில் துன்பப்பட்டதை கையிறு நிலை பாடல்கள் உணர்த்துகின்றன. காவற்பெண்டு. காவற்பெண்டுவின் பாடல் சங்ககால தாய் வீரம் நிறைந்த பெண்ணாக இருந்ததை எடுத்துரைக்கிறது. ஒரு தாயிடம் மற்றொரு தாய் உன் மகன் எங்கே இருக்கிறான் என்று கேட்டபோது, என் மகன் எங்கிருக்கிறான் என்பதை நான் அறியேன். வீரம் மிகுந்த புலி தங்கியிருக்கும் கற்குகை போல அவனை ஈன்றெடுத்த வயிறு இதுதான். ஆனால் அவன் போர்க்களத்தில் இருப்பான் என்று உரைப்பதாக காவற்பெண்டு பாடியுள்ளதை, சிற்றில் நற்றூண் பற்றி நின் மகன் யாண்டுளன் ஆயினும் அறியேன், ஓரும் புலி சேர்ந்து போகிய கல் அலை போல தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே என்ற பாடல் வழி அறிந்து கொள்ள முடிகிறது.
கையறு நிலையும் பாரி மகளிரும். பறம்பு மலையை ஆட்சி செய்த மகள்கள் அங்கவை சங்கவை ஆவார். மூவேந்தர்களும் ஒன்று திரண்டு பாரியோடு செய்த போரில் பாரி இறக்க நேரிட்டது. தந்தையை இழந்த பாரி மகளிர் வருந்தி பாடியுள்ளனர். அற்றைத் திங்கள் அவ்வெண் நிலவின் எந்தையும் உடையே எம் குன்றும் பிறர் கொளார். இற்றைத் திங்கள் இவ்வெண் நிலவின் வென்று எரி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இலமே என்னும் புறநானூற்றுப் பாடல் இன்று முழு நிலா நாள். இது போன்ற கடந்த நிலா நாளன்று எங்களுடன் எங்கள் தந்தை இருந்தார், இன்று இல்லை. அன்று எம்முடைய குன்றும் எங்களுடையதாக இருந்தது. இன்று என் குன்றையும் வேந்தர்கள் கைப்பற்றி கொண்டனர் என்று தந்தையை இழந்ததையும் தன் நாட்டை இழந்ததையும் பாரி மகளிர் வருந்தி பாடியுள்ளது புலனாகின்றது. நக்கண்ணையார் பாடலும் நற்கிள்ளியின் போரும். நற்கிள்ளி என்னும் அரசன் ஆமூர் மல்லனோடு போர் புரிந்ததை நக்கண்ணையார் நேரில் பார்த்தார். போரை பார்த்தவர்கள் சிலர் ஆமூர் மல்லனுக்கே வெற்றி என்றும் வேறு சிலர் நற்கிள்ளிக்கு வெற்றி இல்லை என்றும் கூறுவதைக் கேட்ட நக்கண்ணையார் போரவையில் இருந்து வீட்டிற்கு ஓடி வந்து அங்கிருந்தபடியே மற்போரில் வெற்றி பெறுவதை உரைப்பதாக பாடியுள்ளார். என் ஐக்கு ஊர் இஃது அண்மையானும் என் ஐக்கு நாடு இஃது அண்மையானும் ஆடு ஆடு என்ப ஒரு சாரோரே ஆடன்று என்பு ஒரு சாரோரே நல்ல பல்லோர் இருநன் மொழியே அஞ்சிலம்பு ஒலிப்ப ஓடி எம்மில் முழாஅரை போந்தை பொருந்தி நின்று யான் கண்டனன் அவன் ஆடாகுதலே என்ற பாடல் விளக்குகின்றது. இந்த புறநானூற்றில் இடம்பெற்ற வினாக்கள் சிலவற்றை இங்கு எடுத்துரைத்துள்ளேன். எட்டுத்தொகை நூல்களுள் புறநூல் என அழைக்கப்படுவது எது? புறநானூறு. நந்தா விளக்கம் என அழைக்கப்படும் நூல் எது? புறநானூறு. புறநானூற்றின் அடிவரையறை யாது என்றால் 4 முதல் 40 வரை. புறநானூற்றினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் என்றால் ஜி.யு. போப். புறநானூற்றில் அதிகமான பாடல்களை பாடிய பெண்பாற் புலவர் யார் என்றால் ஔவையார். பார்வை நூல் புறநானூறு மூலமும் உரையும். ஆசிரியர் வே. பாலசுப்பிரமணியம், உரையாசிரியர், நியூ செஞ்சுரி ஹவுஸ், சென்னை.
இதன் வழி தெரிகின்ற முடிவுரை என்னவென்றால், 8 தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூற்றினை பயில்வதன் வாயிலாக பண்டைய மக்களின் புற வாழ்க்கையை நன்கு அறிந்து கொள்ள முடிகிறது. புறநானூற்றில் சேர சோழ பாண்டியர்களின் கொடைத்திறன், ஆட்சி முறை, வீரம், கல்வி, போர்முறை போன்றவை குறித்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் கடையேழு வள்ளல்களின் வள்ளல் தன்மையும் அவர்களின் போராற்றலையும் அறிந்து கொள்ளலாம். பழங்காலத்தில் வீரத்தில் சிறந்தவர்களாக ஆண்கள் மட்டுமே போற்றப்படவில்லை. ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வீரத்தில் சிறந்தவர்களாக விளங்கினர். பண்பாட்டு கருவூலமாகிய புறநானூற்றினை கற்பதன் வாயிலாக பழங்கால மக்களின் புற வாழ்க்கையினை நன்கு அறிந்து கொண்டு நாமும் அதன் வழி வாழ உதவுகிறது. இத்துடன் இன்றைய பாடப்பகுதி நிறைவுற்றது. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.